சிவாய நம்ம வணக்கம் நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி கேஜிஎஃப் ரிஃப்ளெக்ட் ஆன்மீக சேனலை பார்த்துருக்குற அனைவருக்கும் வணக்கம் ஜூன் மாத இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் மாத பலன் மேசராசி மேசராசியில் தான் சுக்கர பகவான் பலமாக இருக்கிறாரு அப்போ மேசராசி அன்பர்களுடைய வீட்டில் உங்கள் பிள்ளைங்களுடைய படிப்பு வீடு கிரகப்பிரவேசம் ஒரு திருமண ஏற்பாடுகள் குழந்தைகுட்டி பிறக்கக்கூடிய ஒரு தன்மை சுபகாரியங்கள் உங்கள் வீட்டில் நடக்கப் போகுது அப்போ நீங்கள் தான் உங்கள் முன்னோருடைய அனுகிரகத்தையும் முன்னோர் வழிபாடையும் பண்ணி இந்த மாதத்துக்கு உண்டான பலனை நீங்கள் அடைஞ்சிக்கணும் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு போன மாதத்துக்கு வரைக்கும் பல இடையூறுகளையும் இந்நிலையும் தான் நீங்கள் அடைஞ்சிருந்துருக்கணும் வீணான விரயத்தை அடையக்கூடிய ஒரு தருணங்கள்லாம் உண்டு ஆனால் இந்த மாதம் அந்த விரயத்துக்கு ஈக்களான ஒரு அமைப்பில் சுபகாரியங்கள் மேசராசிக்காரருக்கு வரப்போகுது இருந்திருந்தாலும் மேசராசிக்காரர்கள் தன்னுடைய உடல் நலத்து மேலே கொஞ்சம் கேர் பண்ணணும் ஒரு நாற்பத்தஞ்சு வயசுல இருந்து ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் உள்ள மேசரா மேசராசிக்கார அன்பர்கள் தன்னுடைய உடம்புக்கு ஹெல்த்தியான ஃபுட்டு ஒரு எக்ஸசைஸு தன்னை அறிஞ்சு தனக்கு வரக்கூடிய தன்மைகளை பக்குவப்படுத்தி இருந்தீங்கன்னா இந்த வருடம் உங்களுக்கு எந்த ஒரு இந்த மாதமும் எந்த இழப்புகளும் வராது ஆனா நீங்க வழிபடக்கூடிய ஒரு தெய்வம் முருகக்கடவுள் ஆறுபட முருகன் கோயில வழிபட்டாலும் சரி ஏதாவது ஒரு முருகன் கோவில் வழிபட்டாலும் சரி இல்லைன்னா வடபழனி முருகன் கோவில் அந்த வடபழனி முருகன் கோவிலுக்கு ஒரு நாளைக்கு போயிட்டு என்னுடைய ராசி மேச ராசி இந்த மாதம் என்னுடைய ஆசைகள் தேவைகள் பூர்த்தி ஆகணும் அப்படின்னு சொல்லி எம்பெருமான் முருகர் கடவுள ஏதாவது ஒரு சண்டே தீராத நோய்கள் தீர பணப்பிரச்சனை தீர குடும்ப பிரச்சனைகள் தீர சர்ப்ப சாபம் முன்னோர்கள் சாபம் செய்வினை தோஷம் செவ்வாய் தோஷம் கால சர்ப்ப தோஷம் திருஷ்டி தோஷம் திருமண தடை குழந்தை இல்லாமை வியாபார தடை தொழில் முடக்கம் அனைத்து பிரச்சனைகளும் தீர வாராகி இல்லத்தில் நடக்கும் மகா சண்டி ஹோமத்தில் கலந்து கொள்வது சிறந்தது கட்டணம் கிடையாது அனுமதி இலவசம் கீழே கொடுக்கப்பட்டுள்ள நம்பரை தொடர்பு கொள்ளவும் இருந்து வழிபட்டு வந்தீங்கன்னா மேசராசிக்காரர்களுடைய படிப்பு வேலை திருமணம் இன்னும் படக்கூடிய பல சுபகாரியங்கள் எல்லாம் நல்லபடியாக நடக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இந்த மாதம்தான் உங்களுக்கு இருக்குது நேரங்காலங்கள் கூடி வரக்கூடிய ஒரு தருணமாக இருக்குது எந்த பிரச்சனையும் எதுவும் வராமல் இருக்க எம்பெருமான நீங்கள் வழிபடணும் மேசராசிக்காரர்கள் பொதுவாகவே விரயம்தான் நீங்கள் நிறையா பண்ணுவீங்க அது சுப விரயத்துக்கு பண்ணுங்க நோய் நொம்பளத்துக்கு விரயம் பண்ணிங்கன்னா மாட்டிக்குவீங்க அண்ணன் தம்பி அங்காளி பங்காளிக்குவதாக ஒரு ஜாமீன் கையெழுத்து போட்டாலும் மாட்டிக்குவீங்க சுபகாரியத்துக்கு உண்டான நகை வாங்கிறதுக்கு மண்ணு வாங்க திருமணத்துக்கு பல சுபகாரியத்துக்கு நீங்கள் காசு பணம் விரயம் பண்ணிங்கன்னா அந்த காசு உங்களுக்கு அடையக்கூடிய தருணங்கள் வரும் இருந்திருந்தாலும் மேசராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் நீங்கள் நினச்ச ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு தருணம் இந்த மாதம் பரிபூர்ணமாகவே இருக்குது இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நேரங்காலங்கள் இருக்குது நீங்கள் வழிபடக்கூடிய ஒரு தெய்வம் எம்பெருமான் முருகக்கடவுள் சுக்கரன் உங்கள் ஜாதகத்தில் உச்சமாக இருக்கக்கூடிய ஒரு நேரத்தில் சுபகாரியங்கள் தான் நடக்க போகுது எந்த ஒரு அசுபகாரியமும் இந்த மாதத்தில் நடக்காது இருந்தாலும் மேசராசிக்காரங்க உங்களுடைய ஆரோக்கியத்து தான் நீங்க கவனமாவே இருக்கணும் ஆரோக்கியம் கவனமா இல்லைன்னா வீணான பிரச்சனைகள் வர்றதுக்கான தருணம் இந்த மாதம் இருக்கு பயப்படக்கூடாது முறையான வழிபாடுகள் முறையான அமைப்பில் பக்குவம் பண்ணிக்கிட்டு எம்பெருமான முறையான வழிமுறைகள் பக்குவம் பண்ணிட்டீங்கன்னா விரயம் ஆகாம பல விதமான இன்னலுக்கு துன்பங்களுக்கு ஆள்படாமல் நீங்க இந்த மாதத்தை தெளிவா கொண்டு போகலாம் மேச ராசியில் உள்ள பெண்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் ஏன்னா ராசியில் சுக்கர பகவான் இருக்கிறனால தேவையில்லாத காதல் மோதல் இடையூறு பண்ணிங்கன்னா நீங்கள் மாட்டிக்குவீங்க அவமானம் அவப்பேறுபடுவீங்க தகப்பம் பேச்சை கேட்டு நடக்கிறது உங்களை பொறுத்த வரைக்கும் நல்லதுன்னு கேட்குற அமைப்பில் தெரிஞ்சுக்கணும் எந்த பிரச்சனையும் இது மாட்டிக்கூடாது அப்பா அம்மா பேச்சை கேட்டு முன்னோர் ப பக்குவங்கள் பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஜெவிக்கக்கூடிய தருணம் இந்த வருஷம் உண்டு மேசராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம் ஐஸ்வர்யம் கடாட்சியம் கிடைக்க வடபலனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன் மேஷ ராசி அன்பர்கள் மேஷ ராசி அன்பர்கள் பொதுவாகவே பாத்தீங்கன்னா முகத்துல ஒரு சிரிப்பே இருக்காது ஏன்னா வாழ்க்கையினுடைய அடுத்த கட்ட நகர்வை நோக்கி எப்போதுமே சிந்தித்துக் கொண்டே இருப்பவர்கள் நம்ம மேஷ ராசி அன்பர்கள் நீங்க சிந்திச்சதெல்லாம் போறோம் இனிமேல் கொண்டு உங்களுக்கு உண்டான காலங்கள் உங்களுக்கு உண்டான ஒரு காலங்களாக இருக்க போது இந்த மாதத்துல ஜூன் மாதத்துல பாத்தீங்கன்னா உங்களுடைய தன்மையே அதாவது உங்களுடைய குண மாறக்கூடிய ஒரு டைம் அத நான் முதல்ல சொன்ன எப்போதுமே அந்த முகத்துல ஒரு சிரிப்பே இருக்காது மேஷராசி ரொம்ப சிடு சிடுன்னு இருப்பாங்க இவங்களோட டிராவல் பண்றவங்க எந்த எந்த நேரத்துல ஒரு கக்குவாங்க பயந்து வேலை இருப்பாங்க அந்த அளவுக்கு ஒரு கோபமும் ஒரு முரட்டுத்தனமும் அதிகமாக இருக்கக்கூடிய இந்த ராசி என்பர்களுக்கு இந்த மாதத்துல உங்களுக்கு ஒரு நளினமான ஒரு பேச்சு நளினமான ஒரு முக பாவனைகள் இருக்க போது எப்போதும் நீங்க ஒரு ஆடை அணியும் போது பாத்தீங்கன்னா அதுல ரொம்ப கேர்ஃபுல்லாவே இருக்க மாட்டேங்குது அதாவது ஒரு ட்ரெஸ்ஸிங் சென்ஸ்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய அளவுக்கு நாட்டம் இருக்காது என்னமோ நம்ம போய் உழைக்க தானே போறோம் அதுல என்ன நம்மளுடைய மைண்ட் தான் அங்கே வேலை செய்ய போகுது நம்மளுடைய உடல் தான் உழைக்க போகுது இதுல எங்க நம்ம ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் எல்லாம் பார்க்க போறோம் அப்படின்னு இருக்கக்கூடிய கவலைகள்ல நம்மளுக்கு இந்த ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் எல்லாம் தேவையா அப்படின்ற மாதிரியான ஒரு எரிச்சல் இருந்துகிட்டே இருக்கும் ஆனா இந்த ஜூன் மாசத்துல நீங்க கவனிச்சு பாருங்க அந்த ஒரு ட்ரெஸ்ஸிங் சென்ஸ்ன்றது உங்களுக்கு அதிகமாக வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் உங்க பேச்சுல ஒரு நளினம் இருக்கும் அதாவது மற்றவர்களை கவரக்கூடிய அளவிற்கு அந்த பேச்சுல ஒரு நிதானமும் ஒரு அஹ் ஒரு சின்னதா பாத்தீங்கன்னா ஒரு அஹ் சூதுவாதமும் இருக்கும் சூதுவாதம் மீன்ஸ் இது நாள் வரைக்கும் அந்த சூதுவாதம் உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது ரொம்ப வெகுளித்தனமா ஒரு கள்ளம் கபடம் இல்லாத ஒரு தான் நீங்க இருந்திருப்பீங்க இப்போ இந்த மாசத்துல இருந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஒரு சூதுவாதோட இவங்க கிட்ட எப்படி பேசினா நமக்கு இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் நல்லபடியா

முழுவதுமாக நடக்கக்கூடிய ஒரு நேரம் அப்படி ஒரு வீர தீரமாக உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே ஒரு சாதுரியமாக நடைபெறக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்க போகுது அதிகப்படியான ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல வருமான குறைபாடு இருக்கவே இருக்காதுங்க ஏன்னா உங்களுக்கு அந்த சூரியன் இரண்டாம் இடத்துல இருக்கிறாரு புதனும் இரண்டாம் இடத்துல இருக்கிறாரு புதனுடைய பயிற்சி அடுத்தடுத்து போயிட்டே இருக்கு அடுத்து அந்த சுக்கரன் ஆகப்பட்டவர் உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறதுனால இரண்டாம் வீட்டு அதிபதி அந்த ராசியிலேயே இருக்கிறதுனால இருக்கிற வருமான தடைகள் விலகுவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும் யாராவது ஒரு ஆறு மாச காலமாக எனக்கு நான் கொடுத்த பணம் வரல அப்படின்றவங்களுக்கு இந்த ஜூன் மாதம் முழுவதுமாக வந்து சேரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் முழுவதுமா வராட்டி அட்லீஸ்ட் எனக்கு ஒரு பாதி மேடம் வந்தா கூட எனக்கு கொஞ்சம் மனசு திருப்தியா இருக்கும் அவங்க கொடுத்துருவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு பிறக்கும் அப்படின்ற மாதிரியாக ஒரு கேள்விகள் இருக்கும் கண்டிப்பாக உங்க பணம் உங்க கைக்கு வந்து சேரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ஜூன் மாதம் இருக்க போகுது இந்த ஜூன் மாதத்துல அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒற்றுமைகள் அதிகரிக்க கூடிய ஒரு நேரம் அதாவது குடும்பத்துல இது நாள் வரைக்கும் ஒரு சிதறல்கள் இருந்துகிட்டே இருக்கும் ஏதோ ஒரு ஆஹ் தேவையில்லாத பேச்சுவார்த்தை வார்த்த கருத்து வேறுபாடு ஒருத்தருக்கு ஒருத்தர் ஈகோவா பழகிறது அடுத்து பாத்தீங்கன்னா வீட்டுல குழந்தைகள் அந்த குழந்தைகள் சொன்ன தன்னுடைய பெற்றோர்களை எதிர்த்து எதிர்த்து பேசுறது இந்த மாதிரி என்பர்களின் குடும்பத்துல பாத்தீங்கன்னா நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அட்ஜஸ்ட்மெண்ட் இந்த காலகட்டம் முழுமையா வருவதற்குண்டான ஒரு நேரம் மேஷ ராசிக்கு அதிபதி அந்த செவ்வாய் அகப்பட்டவர் இந்த மாதத்துல ஏழாம் தேதி அந்த சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறார் முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரம் ஆண்களாக ஆண்களுக்கு திருமணமாகி குழந்தை இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதம் அதற்குண்டான முயற்சிகள்ல நீங்க இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதற்குண்டான ஒரு வெற்றிகள் கிடைக்கிறதுக்குண்டான ஒரு நேரமாக இருக்கும் குழந்தை பிறப்பு அப்படின்னு சொன்னாலே அந்த ஒரு ஒரு நல்ல ஒரு பாசங்கள் இருக்கணும் அதாவது ஒரு நட்புறவு ஒரு பாச உணர்வுகள் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு ஆஹ் புரிஞ்சிக்கக்கூடிய தன்மை இதெல்லாம் இருக்கும் இது எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த மாசத்துல தான் உங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பா இருக்கு இப்போ புதுசா திருமணமான தம்பதிகள் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மேஷராசி என்பர்களோட இருக்கிறாங்கன்னா எப்போதும் ஒரு சுடு மூஞ்சியோட ஒரு முரட்டுத்தனமான ஒரு குணத்தோட பழகும் போது அவங்களுக்கு எப்படி இருக்கும் ஒரு பயம் இருக்கும் என்னடா இது நம்ம தேவையில்லாத இடத்துல கல்யாணம் வந்துட்டோமோ அப்படின்ற ஒரு பயம் இருக்கும் ஆனால் இந்த இந்த மேஷ ராசி மாதத்துல ஒரு ஒரு பாக்கும்போது கண்டிப்பாக உங்க இருவருக்கும் உண்டான அந்த தம்பதியர்களுக்கு உண்டான பாசமும் நேசமும் இந்த காலகட்டத்துல முழுமையா கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு மாதமாக தான் இருக்க போகுது அடுத்து பாத்தீங்கன்னா இரண்டாவது குழந்தை பிறக்கிறதுக்கு உண்டான ஒரு ஆயத்தமான ஒரு மாதம் நம்ம இரண்டாவது குழந்தை பெத்துக்கலாமா இன்னுமே நம்ம இதுவரைக்கும் ஒரு குழந்தைதான் இருந்தது இரண்டாவது குழந்தை பெத்துக்கலாமா அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணங்கள் இந்த மேஷ மேஷராசி என்பர்களுக்கு கண்டிப்பா தோண போகுதுங்க ஏன்னா இத நான் அடிச்சு சொல்றேன் நிறைய மேஷ மேஷராசி என்பர்கள் ஒரு ஒரு குழந்தையோட பெத்துக்கிட்டு அதுக்கப்புறம் ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கிறீங்க நம்ம இன்னொரு குழந்தை பெத்துக்கணும் நம்மளுடைய குழந்தைக்குன்னு ஒரு தம்பியோ தங்கையோ இருக்கணும்னு ரொம்ப நாள் se awak ஏன்னா இந்த பொருளாதார வளர்ச்சியில நீங்க அடிபட்டு அடிபட்டு நம்மளால இது செய்ய முடியாம இருக்கே அப்படின்ற ஒரு ஏக்கங்கள் தோணும் இந்த டைம் இந்த ஜூன் மாதத்துல நீங்க என்ன செஞ்சாலும் யார் என்ன செஞ்சாலும் இதை தடுக்கவே முடியாது கண்டிப்பாக இன்னொரு குழந்தை பிறக்கிறதுக்கு உண்டான இரண்டாவது குழந்தைக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இந்த ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது இந்த காலகட்டம் ஒரு சின்ன ஒரு நெகட்டிவான விஷயம் இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு என்ன அப்படின்னு பார்க்கும்போது நீங்க சொத்துக்கள் வாங்கும்போது ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் ஏன்னா அந்த சொத்துக்கள் வாங்கக்கூடிய உங்க ராசிக்கு அதிபதியான அந்த செவ்வாய் ஐந்தாம் இடத்துல இருக்கிறார் பூர்வ புண்ணிய சொத்துல இருக்குன்னா கண்டிப்பாக ஒரு நேரமாக இருக்கு செவ்வாய்க்கு அது சேர்க்கை சேருது அதனால கண்டிப்பா பூர்வீக சொத்துல உங்களுக்கு அந்த ஒரு பிரச்சனைகள் உறுதியாக இருக்கக்கூடிய ஒரு நேரம் எதுவா இருந்தாலும் சமாளிச்சு வெளிவர வெளியில வரக்கூடிய ஒரு டைம் தான் இந்த மேஷராசி என்பர்களுக்கு இருக்கும் அடுத்து பாத்தீங்கன்னா இந்த செவ்வாயாகப்பட்டவர் ஏழாம் பார்வையாக தன்னுடைய ராகுவையும் பார்க்கிறார் அடுத்து எட்டாம் பார்வையாக அந்த சனியையும் பார்க்கறதுனால கொஞ்சம் உங்களுக்கு உடல் உழைப்பு இருக்கும் போது அதுல ஒரு பேக்லாக்ன்றது வரும் ஒரு இருவ ஒரு ஆஃபீஸ்ல போய் வேலை பாக்குறீங்க அப்படின்னா எட்டு மணி நேரம் உழைக்கக்கூடிய இடத்துல உங்களால ஆறு மணி நேரம் தான் உழைக்க முடியும் கொஞ்சம் உடல் சுகவீனங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் சொத்து சம்பந்தமான சில தேவை இல்லாத அவமானங்கள் அசிங்கங்கள்லாம் படக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இருக்க போது இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு வேலை இழப்புகள் இருக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த மாதம் ஜூன் மாதம் வேலை கிடைப்பதற்கான நூறு சதவீத அமைப்புகள்ன்றது இந்த மேஷராசி என்பவர்களுக்கு இருக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும் அந்த வேலையில ஒரு கடினமான ஒரு உழைப்புன்றது கண்டிப்பா இருக்கும் செவ்வாய் ராகு சனி இந்த மூணு சேர்க்கை பெற்று இருக்கும் போது அந்த கடின உழைப்பு உங்களுக்கு உண்டான ஒரு உடல் பலவீனங்கள் இது எல்லாமே ஏற்படக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த ஜூன் மாதம் இருக்கும் வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு சொல்லவே வேண்டாம் ரொம்ப சேஃபா சைடு இருக்கிறீங்க எந்த விதமான ஒரு பிரச்சனை கிடையாது நான் எப்போதுமே வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு பதிவு போடும் போது சொல்லுவேன் ரொம்ப பாவப்பட்ட ஜென்மங்கள் அவங்கெல்லாம் அங்க இருந்து பாவம் இங்க இருக்கக்கூடிய குடும்பத்திற்காக ரொம்ப ஓடா உழைக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவேன் ஆனா இந்த மாதத்துல வெளிநாட்டுல இருக்கிறவங்கதான் ரொம்ப கொடுத்து வைத்த ஒரு ஆத்மாக்கள் அவங்கதான் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடையக்கூடிய ஒரு நண்பர்களாக இருக்க போறீங்க ஏன்னா இங்க இருக்கும்போது இந்த செவ்வாய் ராகு சனியினுடைய சேர்க்கை ரொம்ப தேவையில்லாத பிரச்சனைகள் எல்லாம் கண்டிப்பா கொடுக்கும் ஆனால் இருக்கக்கூடியவர்களுக்கு பதவி உயர்வு அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய வருமான உயர்வு உங்களுடைய தொழில்ல நிறைய ஒரு வளர்ச்சிகள் இதெல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த மேஷராசி என்பர்களுக்கு இருக்க போகுது இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படிதான் பலன்களை சொல்லியிருக்கிறோம் உங்களுடைய தசாபுத்தி பலன்கள் இருக்கும் அதை பார்க்கணும் சுய ஜாதகத்துல எனக்கு எப்படி இருக்கு பாருங்க எனக்கு இந்த மா இந்த வருஷ பலன் எல்லாம் முடிஞ்சாச்சு இப்போ எனக்கு எந்த மாதிரியாக ஸ்டார்ட் போகுது அப்படின்னு பாக்கணும்னு சில பேர் விருப்பப்படுவீங்க அதை பார்க்கணும்னு விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம் நான் வெறும் ஆன்லைன் போன் கன்சல்டேஷன் மட்டும்தான் பண்றேன் டைரக்ட் அப்பாயின்மெண்ட்ஸ் கிடையாது உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும் நியூமராலஜி இப்படி பெயர் வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களை நன்றி வணக்கம் வணக்கம் அன்பான எப்படி இருப்பார்கள் அவர்களுடைய குடும்ப நிலை எப்படி இருக்கும் அவங்களுடைய பொருளாதாரம் எப்படி இருக்கும் அவங்களோட வாழ்க்கை தரம் எப்படி இருக்கும் என்று கேட்க போனால் இப்பொழுது குடும்ப சூழ்நிலையானது சற்று சிறப்பாக இருக்காது பொருளாதார முன்னேற்றங்கள் குறையும் அது எந்த இடத்துலையும் போய் இருகும் அதனுடைய நல்ல செயல்பாடுகள் செய்து கொண்டே இருக்கிறதுல தடை ஏற்படும் அதற்கு காரணம் சனி பகவான் மீனத்திலிருந்து மூன்றாம் பார்வையாக அந்த ராசியை பார்க்கும்போது பொருளாதார ராசியிலிருந்து பொருளாதாரத்தை பார்க்கும்போது பொருளாதாரம் வந்து வருவது போவதுமாக இருக்கும் அவை சிலருக்கு வந்து குவியும் போகும் சிலருக்கு வரவே வராது தடைப்படும் சிலது வந்தது அப்படியே ஸ்தம்பித்து போகும் இந்த சூழ்நிலையில்தான் இந்த மாதம் இவர்களுக்கு ராசி செல்லப் போகிறது இது தரவாரியாக இப்போ ராசியில் உள்ளவர்களில் கேதுவின் சாரத்தில் உள்ளவர்கள் அஸ்வனி நட்சத்திரத்தில் உள்ளவர்கள் அடுத்தது சுக்கிரனின் சாரத்தில் உள்ளவர்கள் அடுத்தது சூரியன் சாரத்தில் உள்ளவர்கள் இந்த மூன்று வகைப்பட்ட மனிதர்கள் அந்த ராசியில் இருக்கிறார்கள் அவர்களுக்கு இந்த மூன்று ராசிக்கு உடைய கிரக நிலைகள் இவர்களை என்ன செய்யும்னா ஒரு மாபெரும் சாதனை செய்வதற்கான முன்னேற்றத்தை நோக்கி செல்லலாம் என்றால் அது இப்பொழுது தாமதப்படும் தடைகள் வரும் அதற்றில் முன்னேற்றங்கள் குறையும் ஒன்று செய்யப்போனால் இன்னொன்று பிரச்சனையாக வரும் ஒரு முப்பது வயசுக்குள்ளே உள்ளவங்களாக இருந்தால் அவர்களுடைய மனோநிலை வேறு மாதிரி இருக்கும் முப்பது வயசுக்கு மேலே அறுபது வயசுக்குள்ளே இருந்தால் அவங்களுடைய மனோநிலை இருக்கும் அந்த அறுபது வயசுலேயே பாதி எடுத்துக்கிட்டோம்னா நாற்பத்தஞ்சு வயசு எடுத்துக்குவோம் அப்படி முப்பது நாற்பத்தஞ்சு அறுபது என்ற நான்கு வகையான அந்த தரங்களை பிரித்து பார்ப்போம் முப்பது நாற்பத்தஞ்சு அறுபது அறுபத்தஞ்சிக்கு மேலே உள்ளவங்க அறுபதுக்கு மேலே உள்ளவங்க அப்படி பார்க்கும்போது இந்த மேசராசி நேயர்களுக்கு இந்த மாதம் சற்று கடுமையான நிலையில் இருக்கும் தான் என்று எடுத்து செய்கின்ற காரியங்கள் எல்லாமே தடையாக இருக்கும் ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே நீங்கள் செயல்பட்ட ஆக வேண்டும் உங்களுக்கு கட்டுப்பாடு என்பதே கூடாது ஆனாலும் கட்டுப்பாடு உள்ள சூழ்நிலையில்தான் இப்பொழுது இருக்கும் அது உங்களுக்கு கோபத்தையும் வேகத்தையும் மனசில் ஒரு வைராக்கியத்தையும் உண்டு பண்ணும் சில நேரங்களில் தன்னோட உடல்நிலையும் மனநிலையும் பாதிக்கப்படுவதற்கான சூழ்நிலைகள் வயதுக்கேற்பவும் அவங்களுடைய வாழ்க்கையின் தரத்திற்கேற்ப அவங்களுடைய பிறந்த ஜாதகத்தில் எப்படி இருந்ததோ அதை பொறுத்தும் அது கூடவோ குறையவோ கூடும் இந்த நேயர்களை பொறுத்தவரையும் முடிந்த அளவு சாந்தமாக போக வேண்டும் என்று நினைத்தாலும் கூட சமூக ரீதியில் இந்த சூழ்நிலையில் உங்களை சாந்தமாக எடுத்து செல்லாது அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களுடைய பிரச்சனையோ இயற்கை சீற்றத்தால் ஏற்படுகின்ற பிரச்சனையோ உங்களுக்கு இந்த மாதம் பிரச்சனையை தரும் ஏனென்றால் விரையாதிபதி குருதான் மூன்றாம் இடத்தில் இருக்கிறார் மூன்றாம் இடத்தை நோக்கி செல்லுகின்ற அந்த அது செவ்வையாவுடைய பாதையில் தன்னுடைய பாதையில் தான் தான் செல்கிறார் அப்படி செல்லும்போது அவரே எட்டுக்குடையவராக இருப்பதனால் ஒரு காரியங்கள் செய்யும்போது அது தொடர் பிரச்சனையாக மாறும்போது இந்த ராசி நேயர்கள் ஓரளவு ஸ்தம்பித்து போய் அதை செயல்படுத்த வேண்டிய சூழ்நிலை வரும் குடும்பத்தில் பிரச்சனை வரும் அந்த பிரச்சினைக்கு ஏற்றவாறு இவர்கள் உணர்ந்து தங்களை தாங்களே புரிந்து கொண்டு வாழ்ந்தால் இந்த மாதம் சீரும் சிறப்புமாக இவர்களை எடுத்து செல்லும் என்று கூறிக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன் உங்கள் சித்தயோகி பேரம்பளவானன் நன்றி